நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
வணக்கம் தமிழா. தமிழ்நாட்டுடைய அரசியல் மாறுதலை நோக்கி 26 தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய உடம்பில், தன்னுடைய ரத்தத்தில், தன்னுடைய மூளையில், தனது சரித்திரத்தில் பதவி வெறிபிடித்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றியும் பாஜக முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். ஏன்னா இது ரொம்ப ஒரு நல்ல வீடியோ, தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்ல வீடியோ. அதனால தான் சொல்றேன். பாஜக வந்து மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை மாற்றிட்டாங்க. அதை பற்றியும் பழனிசாமி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னால் முதல்ல திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் கடந்த 21, அதாவது 2021 பாஜக மாநில தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் இருந்தார். தமிழ்நாட்டில் இந்த 4% ஓட்டுகள் கூட திரு அண்ணாமலை அவர்களால் மட்டுமே கிடைத்தது. பாஜகன்னு எடுத்துட்டா இந்த அளவுக்கு திமுகவை விமர்சனம் செய்யறதா இருக்கட்டும், எது திராணி இல்லாத அதிமுக செய்யாத விஷயத்தை அனைத்தையும், அவர்களுடைய ஊழலையும் திமுகவுடைய ஊழலையும் மற்ற எல்லா விஷயங்களையும் சரி எதிர்த்து நேருக்கு நேராக நின்று கேள்வி கேட்டவர் திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களை தலைவர் பதவியிலிருந்து மாற்றியது பாஜக பெரும் வீழ்ச்சியை சந்திக்க போது வரும் எலெக்ஷன்ல. அண்ணாமலையை இருந்திருந்தால், உண்மையா சொல்றேன், இந்த எலெக்ஷன்ல 26 எலெக்ஷன்ல அண்ணாமலை உண்மையாவே இருந்து இருந்தால் உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரை மாற்றினது மட்டும் இல்லாமல் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவரும் அதிமுகவை சேர்ந்தவர் தான். அவர் மட்டும் சும்மா இல்ல, அவர் அதிமுகவை சேர்ந்தவர். அவருக்கு அந்த பதவியை கொடுத்துட்டு அண்ணாமலை அவர்களுக்கு வேற பதவி கொடுக்க போறாங்களாம். ஆனால் அண்ணாமலைக்கு பின்னால் இருந்த ஒரு இளைஞர் கூட்டமும் சரி, அதற்கு பின்னால் இருக்கும் அரசியலும் சரி, அந்த தைரியமாக பதில் சொல்லக்கூடிய விஷயமும் சரி, பாஜகவை பொறுத்தவரை திரு அண்ணாமலை அவர்களை தவிர, எப்படி திரு அண்ணாமலை அவர்களை தவிர வேற யாருக்குமே அந்த தைரியம் வராது. திமுகவை விமர்சனம் செய்ய, திமுக செய்த தப்புகளை சுட்டி காட்ட, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரச்சனை தான் அதை எடுத்துட்டு போயிட்டு டெல்லியில சொல்ற அளவுக்கு தைரியம் படைத்தவர் அண்ணாமலை அவர்கள். அவரை உண்மையாலுமே பாஜக தவற விட்டுறது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அவரை தவற விட்டிருக்க கூடாது. அவரை இன்னும் அவருடைய பதவி காலம் நீட்டிக்கப்பட்டு இந்த எலெக்ஷன் வரைக்கும் இருந்திருக்கலாம். ஆனால் இது யாருடைய அழுத்தத்தால் அவர் நீக்கப்பட்டார்னா, திரு எடப்பாடி பழனிசாமியோட அழுத்தத்தால் அண்ணாமலை அவர்கள் நீக்கப்பட்டு பழனிசாமி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இரண்டு பேரும் கூட்டணி வைத்து விட்டார்கள். இது திமுக அதிமுக பாஜக கூட்டணி வைத்து விட்டார்கள். கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, 100% கையை தூக்கி காட்டிட்டாங்க. அதுக்கு முன்னால ஒரு சின்ன வீடியோ கிளிப் பார்த்துட்டு வாங்க.
2026லயும் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி இல்லை, உறுதிபட சொல்கிறேன்.
பிஜேபியோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. பிஜேபியோடு இப்போதும் கூட்டணி இல்லை, எப்போதும் கூட்டணி இல்லை.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று முதல் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தும் விலகிக் கொள்கிறது என்ற
ஆனா இன்றைக்கு பிஜேபியினுடைய மதவாதத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்க அம்மா வழியில் இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் முடிவெடுத்து இன்னைக்கு வந்திருக்கிறார்.
நாங்க இனிமேல் செத்தாலும் பிஜேபி பக்கமோ அல்லது சிறுபான்மை மக்கள் எதிராக இருக்கிற யாரு கூடயுமே சேர மாட்டோம் என்பதை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
யாரால தோத்த? பிஜேபியால தான் தோத்த. பிஜேபி இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு.
உறுதியாக சொல்கிறோம், உறுதியாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, இல்லை.
இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பழனிசாமி அவர்கள் எந்த அளவுக்கு பதவி வெறி பிடித்தவர் என்று. உண்மையாலுமே மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? திமுகவுக்கு கேள்வி கேட்கவும் யாராவது இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் தன் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, கட்சியே அல்ல, தன் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மதவாத கட்சிகளோடு திரும்பவும் போய் கூட்டணி வச்சிருக்காரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இவரை பற்றி இங்கே ஃபஸ்ட்டு அம்மா காலில் விழுந்தார், அதுக்கப்புறம் சசிகலா அம்மா காலில் விழுந்தார், எல்லாத்தையும் விழுந்துட்டு இன்னைக்கு அந்த கட்சியை எப்படி ஒரு சிங்க பெண்மணி வச்சிருந்த கட்சியை பொருட்படுத்தாமல் அந்த கட்சியை எடுத்துட்டு போய் பாஜகவோட அடமானம் வைக்கல, அமித்ஷா கால்லையும் மோடி கால்லையும் இந்தா வச்சுக்க. இவர் தான் சொன்னார் 2 வருஷத்துக்கு முன்னால, ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி இல்லை. ஜெயக்குமார் அண்ணன் சொன்னாரு கூட்டணி இல்லை. KP Munusamy அவர்கள் சொன்னாரு கூட்டணி இல்லை. CV Shanmugam சொன்னாரு கூட்டணி இல்லை. RB Udhayakumar அவர் சொன்னார் கூட்டணி இல்லை. திண்டுக்கல் சீனிவாசன் அவரு சொன்னாரு கூட்டணி கிடையாது. அடுத்தது நம்ம மதுரைக்காரர் ஒருத்தர் செங்கோட்டையன் கூட்டணி இல்லை. எல்லாத்தையும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் அவங்க கூட கூட்டணி வச்சிங்களே, ஒன்று சொல்லிட்டா உண்மையிலுமே வெக்கம், அவமானம், அசிங்கமா இருக்கு. எப்படியாவது திமுக இவங்க பண்ற அராஜகத்தெல்லாம் தட்டி கேட்டு அடுத்த எலெக்ஷன்ல மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சத்தியமா நம்பி இருந்தோம். ஆனா கேடுகட்ட பழனிசாமி அவர்கள் கூவத்தூர்ல சசிகலா காலில் விழுந்து சசிகலா காலை பிடிச்சி அவங்க காலை நக்கி பொழப்பு நடத்திட்டு இன்னைக்கு போயிட்டு அந்த பதவி வெறி வந்த உடனே ஓபிஎஸ் அடிச்சு தோர்த்திட்டு, முக்கியமான ஜெயலலிதா அம்மா இருந்தா ஒரு பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில சத்தியமா சொல்றேன் பதவி கொடுத்துருக்க மாட்டாங்க. 2 தடவை அம்மா தவறுதலாக 2 முறை சிறை செல்வதற்கு முன்பு ஓபிஎஸ் அவர்களை கையில கொடுத்துட்டு போனாங்க பதவி. அவங்க போயிட்டு அந்த சிறையில இருந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஓபிஎஸ் அவர்கள் உடனே அந்த பதவியை அம்மா கையில கொடுத்தாங்க. அதுதான் அம்மா உண்மையான விசுவாசம். ஆனா இப்ப சசிகலா அம்மா போகும்போது உங்ககிட்ட பதவி கொடுத்துட்டு போனாங்க. போயிட்டு வந்தோம்னா சசிகலாவே கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. நம்பி வந்தார் OPS, அவரையும் அடிச்சு துரத்திட்டீங்க. செங்கோட்டையன் அடிச்சு துரத்திட்டீங்க. முக்கியமான புள்ளிகள் யாரெல்லாம் கேள்வி கேட்கிறார்களோ அவர்களை எல்லாம் அந்த கட்சியிலிருந்து பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அந்த கட்சிக்கு சொந்தம் தான் தான் அந்த கட்சிக்கு முக்கியமானவன் சொல்லி நினைச்சுக்கிட்டு வர எல்லாத்தையும் பதவியிலிருந்து தூக்கிட்டு அந்த கட்சியை அழித்ததற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பதவி வெறி. உண்மையிலே பதவி வெறி. அந்த கட்சியில ஒரு அந்த சிங்க பெண்மணி வந்தாங்கன்னா 1.5 கோடி பேரை கொண்ட அந்த கட்சியை அப்படியே ஒரு திமுகவையும் சரி பாஜகவையும் சரி இந்தியாவில் இருக்க அத்தனை கட்சிகளையும் கதறவிட்ட கட்சியை போய் மோடி அவர்கள் கையிலையும் மதவாத கட்சிகளும் RSS கால்லையும் போட்டு மிதிச்சது இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறது மகா தப்பு. 26 எலெக்ஷன்லையும் சரி திரு எடப்பாடி பழனிசாமி பதவி வெறி பிடிச்ச பழனிசாமி அவர்களுக்கு மக்கள் ஒருபொழுதும் ஓட்டு போட மாட்டார்கள். திமுக தப்பு பண்ணுதுதான், ஆனா போய் மற்றவன் காலில் உள்ள அவன் திருடுறான் தான், ஆனா மக்கள் பக்கம் இருக்கிறான். ஆனா நீங்க மதவாத கட்சிகளோடு இருக்கீங்க. நீங்க மக்கள் பக்கம் பேசுறேன்னு சொல்லிட்டு மதவாத கட்சிகளோடு போய் சேர்ந்துக்கிட்டு தமிழ் மக்களை டெல்லியில போய் அடமானம் வச்சுட்டீங்க. அதனால ஒரு பொழுதும் மக்கள் எப்பயாவது ஒரு 70 சீட்டு ஏதோ கிடைச்சிருக்குல்ல அதிமுகவுக்கு, அது கூட கிடைக்காம நடுவு தெருவில் எப்படி அந்த அதிமுக கட்சி அழிவின் உச்ச வலிமையில அழிஞ்சே போயிடுச்சு. அந்த கட்சி இருக்கிறதையே தெரியாம அந்த இடத்துக்கு பாஜக வந்து ஜாலியா இருக்க போறாங்க. இதை உணராத பழனிசாமி அவர்கள் இங்க கத்தி கத்தி பேசுனீங்களே பழனிசாமி அவர்கள் இந்த பிரஸ் மீட்ல நடந்துச்சு இன்னைக்கு எத்தனை மணிக்கு, ஒரு 5 மணி போல அமித்ஷா பேசும்போது பக்கத்துல ஒரு பொம்மை மாதிரி, பொம்மை கூட ஏதாவது பேசியா, ஏதாவது வாயை திறந்து பேசு, எவனாவது ஏதாவது எகித்து பேசுற நீயாவது பேசு. அண்ணாமலை எவ்வளோ திட்டு திட்டுனீங்க. பழனிசாமி அவர்கள் இந்த அண்ணாமலையை நீக்கியதற்கு முழு காரணமே பழனிசாமி அவர்கள். பழனிசாமி சொல்லியிருக்காரு அமித்ஷா கிட்ட, நான் அண்ணாமலை இருந்தால் நாங்கள் ஒருபொழுதும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என்று. அண்ணாமலையை தூக்கிட்டு நயினார் நாகேந்திரனை போட்டு அந்த அளவுக்கு பதவி வெறி பிடிச்ச உனக்கு தமிழக மக்கள் அம்மாவின் உண்மையான விசுவாசிகள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.